புதுச்சேரி டிஐஜி நண்பர்களிடம் அத்துமீறிய 4 போலீசார் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மருத்துவ முதுநிலை படிப்பில் மாநில உரிமையை பறிக்கும் வகையில் 50% இடஒதுக்கீடு ரத்து செய்து தீர்ப்பு வழங்கிய நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து புதுச்சேரி அரசு சார்பில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து மனு அளித்தார். மருத்துவம் படிக்க ஆசைப்பட்ட பிள்ளைகளின் கனவு நிறைவேறாததால் மருத்துவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக வயதான தம்பதியினர் உடல் உறுப்பு தானம் செய்த சம்பவம் புதுச்சேரியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகியை கத்தியால் வெட்டிய 5 நபர்களை கோட்டக்குப்பம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி டிஐஜி நண்பர்களிடம் அத்துமீறிய 4 போலீசார் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி டிஐஜி சத்யசுந்தரம் இவரது நண்பர்கள் சிலர் புதுவை கிருமாம்பாக்கம் பகுதியில் உள்ள ரிசார்ட்டில் தங்கியிருந்தனர். இவர்கள் காரில் புதுவையை சுற்றி பார்த்து விட்டு ரிசார்ட்டுக்கு திரும்பினர். அப்பொழுது கிருமாம்பாக்கம் போலீசார் அவர்களின் காரை மடக்கி விசாரித்துள்ளனர். இதில் காரில் ஆவணங்கள் அனைத்தையும் காண்பித்த பொழுதும் அந்த காவலர்கள் தேவையற்ற சில ஆவணங்களை கேட்டுள்ளனர். அதோடு வலுக்கட்டாயமாக அபராதம் கொடுக்க வேண்டும் என கூறி தகராறு செய்து அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை காரில் இருந்தவர்கள் வீடியோ எடுத்து டிஐஜி சத்யசுந்தரத்திற்கு அனுப்பியுள்ளனர். இதனையடுத்து கிருமாம்பாக்கம் போலீஸ் நிலைய ஏட்டுக்கள் ஞானமூர்த்தி, திவித்ரசன், நவீன்காந்த் மற்றும் போலீஸ்காரர் ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆகியோர் அதிரடியாக ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். மருத்துவ முதுநிலை படிப்பில் மாநில உரிமையை பறிக்கும் வகையில் 50% இடஒதுக்கீடு ரத்து செய்து தீர்ப்பு வழங்கிய நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து புதுச்சேரி அரசு சார்பில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு வலியுறுத்தினார். புதுச்சேரி மருத்துவ படிப்பு இடங்களை நீட் தேர்வு தேர்ச்சியை தகுதியாக கொண்டே அகில இந்திய அளவில் நிரப்ப வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பின் மூலம் புதுச்சேரி மாநிலத்தில் வசிக்கும் மாணவர்கள் முழுமையாக பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து புதுச்சேரி அரசு சார்பில் மறு சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், இந்த தீர்ப்பு அமுல்படுத்தப்பட்டால் எதிர்காலத்தில் புதுச்சேரியில் பிறந்து வளர்ந்த நம் மாணவர்கள் மருத்துவம் சார்ந்த முதுநிலை கல்வி பயில முடியாத ஒரு அபாயகரமான சூழ்நிலை ஏற்படும். இந்த தீர்ப்பின் உண்மை நிலையை உணர்ந்து பல தென்னிந்திய மாநிலங்களின் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்யப்போவதாக அறிவித்துள்ளனர். எனவே நாமும் நமது மாநில மாணவர்களின் நலம் காக்க அரசு சார்பில் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும். தாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்றார்.
மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள கல்லூரிகளில் 50% இடங்களை பிஜிசிட்டியாக அந்தந்த மாநிலத்தில் வசிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற விதியினுடைய அடிப்படையில் தொடர்ந்து நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த ஒரு 8 ஆண்டு காலமாக வழங்கப்பட்டு வந்தது. தற்போது சுப்ரீம் கோர்ட்டில் வழங்கப்பட்டுள்ள இந்த தீர்ப்பின் மூலம் மாநில இடஒதுக்கீடு முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்றும், இருப்பிட வசிப்பிட இடத்தை வைத்து எந்த மாணவர்களுக்கும் இடஒதுக்கீடு அளிக்கப்படுவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என 3 நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். இந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில் வரும் கல்வியாண்டிலிருந்து நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் பிறந்து வளர்ந்து வசிப்பிடத்தை ஆதாரமாக கொண்டு கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பிஜி வகுப்பில் ஒருவருக்கு கூட கல்வி பயில உரிய வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும்.
மருத்துவம் படிக்க ஆசைப்பட்ட பிள்ளைகளின் கனவு நிறைவேறாததால் மருத்துவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக வயதான தம்பதியினர் உடல் உறுப்பு தானம் செய்த சம்பவம் புதுச்சேரியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற வில்லியனூர் மணவெளி ஐயனார் கோவில் வீதியைச் சேர்ந்த கிருஷ்ணன், அவரின் மனைவி உமா மகேஸ்வரி தம்பதியினர் மற்றும் வில்லியனூர் கேசவ பிரியா நகர் லூர்து நகர் எக்ஸ்டென்ஷன் பகுதியைச் சேர்ந்த லதா 3 நபர்களும் தங்களின் இறப்புக்கு பின் தங்களின் உடலை கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவம் பயிலும் மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக உடல் உறுப்பு தான பதிவு செய்ய முன்வந்தனர். சுகாதார உதவி ஆய்வாளர் ஐயனார் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் பதிவு செய்த உடல் உறுப்பு தான பதிவு அடையாள அட்டையை வழங்கி பாராட்டினார். உடல் உறுப்பு தானம் செய்த உமாமகேஸ்வரி கூறும்பொழுது, தங்களது பிள்ளைகள் மருத்துவம் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அது முடியாத நிலையில் தனது மற்றும் தனது கணவரின் உடலை மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்கு தங்களது இறப்புக்கு பிறகு வழங்க இருப்பதாக தெரிவித்தார்.
பொதுமக்களுக்கு நான் சொல்வது என்னன்னா, எங்களுடைய உடலை தானம் செய்யறதை விட செய்கிறோம். அதே போல நீங்களும் கொடுக்கணுன்ற எண்ணம் உள்ளவங்க கொடுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய உடலை மண்ணுக்குள்ள புதைக்கிறதும் ஒண்ணுதான், எரிக்கிறதும் ஒண்ணுதான். ஆனா நம்மளால பல மக்கள்கள், பல பிள்ளைகள் நம்மளுடைய ஆராய்ச்சி செய்து பலருக்கு நன்மை செய்வார்கள். என்னுடைய கணவருக்கு 85 வயசாகுது, எனக்கு 75 வயசாகுது. நான் என்னுடைய பிள்ளைங்களை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினைச்சேன், ஆனால் முடியாத போயிடுது. ஆனால் என்னுடைய உடலை மருத்துவக் கல்லூரி கொடுத்தா அங்கே உள்ள பிள்ளைகள் பாடம் கற்றுக்கலாம். அவங்க நல்லா நம்ம உடலை பார்த்து எது எது எந்தெந்த உறுப்பு எப்படி இப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு அவங்க 10 பேருக்கு அதனால் மருத்துவம் செய்யலாம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தால் தான் என்னுடைய உடலையும் என்னுடைய கணவருடைய உடலையும் தானமாக கொடுக்குறேன் மருத்துவக் கல்லூரிக்கு.
புதுச்சேரி அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகியை கத்தியால் வெட்டிய 5 நபர்களை கோட்டக்குப்பம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அருகே கோட்டக்குப்பம் அடுத்த இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஷெரீப். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நகர பொருளாளராக இருந்து வருகிறார். இவரது மகன் யூசப். இவருக்கும் கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலருக்கும் முன் விரோதம் இருந்து வந்தது. இதனிடையே கடந்த 2ஆம் தேதி கோட்டைமேடு பகுதிக்கு கேபிள் வேலை சம்பந்தமாக சென்ற பொழுது அப்பகுதி இளைஞர்கள் யூசஃபை தாக்கியுள்ளனர். தகவல் அறிந்த யூசஃபின் தந்தை மற்றும் மகனை தாக்கியவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அருகில் இருந்த ஊர் முக்கியஸ்தர்கள் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். மேலும் இவ்விவகாரத்தில் ஆத்திரம் அடங்காத இளைஞர்கள் ஒன்று கூடி மது அருந்தி ஷெரீஃபை தாக்க திட்டமிட்டனர். அன்றைய தினம் வீட்டில் உள்ளவர்களுக்கு இரவு உணவு வாங்கி கொண்டு தனது பைக்கில் பழைய பட்டின பாதை வழியாக சென்று கொண்டிருந்த ஷெரீஃபை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை கொண்டு ஷெரீஃபின் தலை, முதுகு, கை உள்ளிட்ட பகுதிகளில் சராமாரியாக வெட்டினர். அவர்களிடமிருந்து தப்பித்து கூச்சலிட்டு ஓடிய ஷெரீஃபை அருகில் இருந்த உறவினர்கள் மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த தாக்குதலுக்கு சம்பவம் குறித்து கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் ஷெரீப் புகார் அளித்திருந்தார். புகாரின் பெயரில் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் ஷெரீஃபை தாக்கிவிட்டு தலைமறைவாக இருந்த இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த பாலா என்கிற பாலகணேஷ் மற்றும் அவரது நண்பர்களான கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு, சுதாகர், ரஞ்சித், விஸ்வா ஆகிய 5 நபர்களை நேற்று அதிகாலை கீழ்புத்துப்பட்டு அருகே உள்ள காட்டு பகுதியில் பதுங்கி இருந்த பொழுது கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தவளக்குப்பம் தானாம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள செயின்ட் ஜோசப் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் ஆண்டு பள்ளியின் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் தவளக்குப்பம் தானாம்பாளையம் பகுதியில் செயின்ட் ஜோசப் ஆங்கில மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியின் 18வது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் சேர்மன் ராமு தலைமை தாங்கி பேசினார். துணை சேர்மன் திருமுருகன் வாழ்த்துரை வழங்கினார். முன்னதாக தாளாளர் யுவராஜ் அனைவரையும் வரவேற்றார். புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். முன்னதாக பள்ளியின் நுழைவு பகுதியில் ரிப்பன் வெட்டியும் அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றியும் ஆண்டு விழாவினை தொடங்கி வைத்தார். தவளக்குப்பம் கூட்டுறவு சங்க முன்னாள் இயக்குநர் சக்திவேல் நன்றி கூறினார். ஆண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை செயின்ட் ஜோசப் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை ஆசிரியர்கள் அனைவரும் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் சிறுவர் சிறுமியர்கள் பங்கேற்ற பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. பள்ளி அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்ற மாணவிக்கு கேடயம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு பரிசு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு விழாவில் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Clap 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 பண்ணுங்க.
புதுச்சேரி சன்னியாசி குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சப்தமாதா ஆலயத்தில் வசந்த பஞ்சமியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி சன்னியாசி குப்பத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சப்தமாதா ஆலயம். இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள வராகி அம்மனுக்கு வசந்த பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம், பன்னீர், மஞ்சள், திருநீறு உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு கலச நீர் கொண்டும் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வராகி அம்மனுக்கு சந்தனம் மற்றும் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
சாம்பவி சுந்தரி மகா பார்வதி பரமேஸ்வரி பூர்ணகுணாயினி விஜயநாயனி சர்வாவிஷ்டானி பரிபூர்ணாயினி பக்தவத்சலாயி நாயனி தன்யாரி தனம் தானியம். சரியா 12 மணி. ஓகே, ரைட். அகம் சகசிரலாபம் சரசம் உக்ரம் தீர்க்கமாய வாம் ஐம் லாம் ஐம் நம பகவதி வார்த்தாலி வார்த்தாலி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அத்தே அந்திர மகா ருந்தே ருந்திர மகாம் ஜம்பே ஜம்பே மகாம் மோகே மோகே மகாம் சம்பே சம்பே மகாம் சர்வ வாங்கிட்டீங்களாமா?
வாங்க.
மடியில் வச்சு கொடுமா அம்மா. வாங்கி
உட்காந்துங்க. இந்தாங்க அவருங்க. வாங்க வாங்க.
விபூதி குங்குமம் எல்லாம் வாங்கிக்கோமா.
வாங்க வாங்க வாங்க.
சேகரண்ணா.
வாங்க. கவர்.
திருபுவனை தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செல்லிப்பட்டு, சோரப்பட்டு, கொத்தபுரிநத்தம், திருபுவனை, மதகடிப்பட்டு பாளையம் ஆகிய உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் களித்திருத்தால்குப்பம், திருவண்டார்கோவில் மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட அரசு பள்ளிகளில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அங்காளன் எம்எல்ஏ மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்களை வழங்கி பேசுகையில், திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 அரசு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு அந்தந்த பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தனது சொந்த செலவில் சிற்றுண்டி வழங்கப்படும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
பேனர் யாரையும் சொல்ல மாட்டேன், போஸ்டர்னு சொல்ல மாட்டேன். ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஸ்கூலில் தான் என்னுடைய ஃபங்க்ஷன் இருக்கும். அது நான் 2001 சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது. தொடர்ந்து அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளி புத்தகம், நோட்டு புத்தகம் வழங்குறது, இந்த மாதிரி புக்ஸ் வாங்குறது, டியூஷன் வைக்கிறது, சாப்பாடு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் செய்வேன். ஏனென்றால் ஒரு ஏழை பிள்ளையை ஒரு உருவாக்கி ஒரு கிராமத்துக்கு ஒரு பிள்ளை படித்தான் என்றால் அந்த கிராமமே முன்னேறும் என்பதாக பழமொழி சொல்லுவாங்க. அந்த விதத்திலே நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு, அதனால தான் கர்ம வீரர் காமராஜருக்கு இன்றைக்கும் வரலாற்று பெயர் இருக்கிறதுன்னு சொன்னால் பள்ளியுடைய விஷயங்களை எடுத்து அவருடைய கல்விக்கு கொடுத்த கல்விக்கு கண் திறந்த காமராஜர் பேர். அந்த அடிப்படையில் தான்.
வீராம்பட்டினம் சமுதாய நலக்கூடத்தில் புதுவை காமராஜர் மக்கள் பேரவை சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 15ஆம் ஆண்டு துவக்க விழா வருகின்ற பிப்ரவரி 7 அன்று வெள்ளிக்கிழமை நடைபெற இருப்பதை முன்னிட்டு புதுவை காமராஜர் மக்கள் பேரவை சார்பில் ஜோதி கண் மருத்துவமனை குழாம் வாயிலாக இலவச கண் சிகிச்சை முகாம் அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. புதுவை காமராஜர் மக்கள் பேரவையின் நிறுவன தலைவர் அட்வொகேட் முருகராஜ் முன்னிலையில் சாந்தகுமார் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் சபாபதி கலந்து கொண்டு இந்த முகாமினை துவக்கி வைத்தார். செல்வகுமார் மற்றும் மணிகண்டன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினர். சுப்புராயன், பரசுராமன், ஆறுமுகம் ஆகியோர் முகாமினை துவக்கி வைத்தனர். மாதவன், சந்திரன், மலர், ராதாகிருஷ்ணன், அஜய் கோர்ஸ், தமிழ், வாசு, சுதாகர், கலிபெருமாள், வைரமுத்து, கலைமணி, விஜயகுமார், ஆறுமுகம், திருமாவளவன் ஆகியோர் இம்முகாமிற்கு மேற்பார்வையாளராக செயல்பட்டனர். நிறைவாக கமலாதேவி நன்றியுரை ஆற்றினார். இந்த கண் மருத்துவ முகாமில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்களை பரிசோதனை செய்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இந்த முகாமில் சிவப்பு நிற உணவு பங்கீட்டு அட்டை உள்ள பயனாளிகளுக்கு கண் பரிசோதனையின் பொழுது அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் இந்த முகாமின் மூலம் பதிவு செய்து இலவச அறுவை சிகிச்சை செய்வதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. மேலும் இந்த கண் பரிசோதனை முகாமில் மருத்துவர் குழுவினர் பரிந்துரைத்த பொதுமக்களுக்கு விலையில்லா கண்ணாடி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் முன்னாள் சபாநாயகர் சபாபதி என்கிற கோதண்டராமன் ஆகியோர் முன்னிலையில் மற்றொரு நாளில் வழங்கப்படும். இதற்கான ஏற்பாடுகளை புதுவை காமராஜர் மக்கள் பேரவை மற்றும் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரியில் வம்புப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவர்களின் கல்வி கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் LED TV, projector மற்றும் ஸ்கிரீன் ஆகியவற்றை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தனது சொந்த செலவில் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவர்களின் கல்வி கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் LED TV, projector மற்றும் ஸ்கிரீன் மற்றும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு இவ்விழாவிற்கு தலைமை தாங்கி தனது சொந்த செலவில் LED TV, projector, screen மற்றும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். மேலும் வம்புப்பட்டு கிராமத்தில் உள்ள முதியவர்களுக்கு தொடர் நோயான சர்க்கரை மற்றும் BP அதற்கான மருந்துகளை வழங்கினார். மேலும் பள்ளியின் மதில் சுவர் வர்ணம் தீட்டுவதற்காக தனது சொந்த நிதியில் 15,000 மதிப்புள்ள பெயிண்டினை வழங்கினார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரின் பிறந்தநாள் விழா பள்ளியின் மாணவர்கள் மத்தியில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Person who is always ready to provide his service for the needy.
Puducherry DIG நண்பர்களிடம் அத்துமீறிய 4 போலீசார் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மருத்துவ முதுநிலை படிப்பில் மானிய உரிமையை பறிக்கும் வகையில் 50% இடஒதுக்கீடு ரத்து செய்து தீர்ப்பு வழங்கிய நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து புதுச்சேரி அரசு சார்பில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து மனு அளித்தார். மருத்துவம் படிக்க ஆசைப்பட்ட பிள்ளைகளின் கனவு நிறைவேறாததால் மருத்துவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக வயதான தம்பதியினர் உடல் உறுப்பு தானம் செய்த சம்பவம் புதுச்சேரியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகியை கத்தியால் வெட்டிய 5 நபர்களை கோட்டக்குப்பம் போலீசார் கைது செய்தனர்.